அதாவது முத்துலட்சுமி வீரப்பன் ஆகிய நான் வந்து இன்று இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக நமது முத்தமிழர் அண்ணன் velmurugan அவர்கள் பற்றி பேச பேசுறதா இருக்கேன். தமிழக மக்கள் அனைவருக்கும் நான் வந்து ஃபஸ்ட்டு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் வந்து கட்சியை ஆரம்பித்து இன்னைக்கு பதினைந்து ஆண்டுகள் ஆகிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று ஒன்று ஆரம்பித்து இன்று வரை நூற்றுக்கணக்கான போராட்டங்களை இந்த தமிழ் மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் மொழிக்காகவும் இனத்துக்காகவும் உலகத் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள், புலம்பெயர்ந்த தமிழர்களுக்காகவும் இன்னைக்கு குரல் கொடுத்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவ்வளவு பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கிறார். ஆனால் அந்த விஷயங்கள் வந்து ஊடக ரீதியாக மக்கள்கிட்ட போய் சென்றடைந்ததா என்பதை நினைத்து பார்த்தால், ஆனால் முழுமையாக அந்த மக்களிடத்துல அது போய் சேரலை என்பதை நினைத்தால் மிகப்பெரிய வருத்தமாக தான் எங்களுக்கு கூட இருக்கிறது. அவர் வந்து சிறு வயதிலேயே படிக்கும் காலத்திலேயே சமூகம் சார்ந்து இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக சில போராட்டங்களை முன்னெடுத்தார். அந்த சமீபத்தில் வந்து அவருக்கு ஒரு பதினைந்து வருட வயசு இருக்கிற காலத்திலேயே நமது தமிழரசன் பெண்ணாடத்தில், கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்தில் அவர் வந்து ஒரு தமிழர் விடுதலை படை என்று ப ஒரு இயக்கத்தை கட்டி அங்கு மக்களுக்காக அந்த மண்ணுக்காக மொழிக்காக அவர் முன்னெடுத்த போராட்டங்கள், நமது க கலிய பெருமாள் ஐயா அவர்கள் எடுத்த போராட்டங்கள், அதன் அவர்களோடு இணைந்து அண்ணன் அந்த சிறு வயதில் முதற்கொண்டே இந்த தமிழ் மீதும் தமிழ் தேசியத்து மீதும் மிகப்பெரிய ஒரு அளப்பரிய பற்றி கொண்டு அந்த அவர்களோடு இணைந்து சில காலம் பயணித்து அந்த மக்களுக்காக போராட்ட களத்துல நின்றவர். பிறகு தமிழரசன் மரணத்துக்கு பிறகு ஆஹ் சில அப்ப இருந்த அர அரசு வந்து அந்த தமிழர் விடுதலை படையை நடத்தக்கூடாது என்று முடக்கப்பட்ட ஒரு சூழ்ச்சி காரணத்தினால் ஒரு காலகட்டத்துல ஈழத்தமிழர்கள் போர் அங்க மிகப்பெரிய உச்சக்கட்டத்தில் நிற்கிற போது அப்போது அண்ணன் வந்து ஐயா கிட்ட, ராமதாஸ் ஐயா கிட்ட சில கோரிக்கைகளை ஈழ மக்களுக்காக வைக்கின்ற போது அப்போது அண்ணனை வந்து சில அவங்களுக்குள்ள கருத்து முரண்பாடுகள் அதன் விஷயமாக ஏற்பட்டு வெளியேற்றப்படுறார். அதன் பிறகும் அவர் வந்து தன்னுடைய சுய லாபத்துக்காக பல்வேறு ஆண்டுகிட்ட இருந்த கட்சிகள் கூட உனக்கு மந்திரி பதவி தரேன், நீ என் கட்சிக்கு வா அப்படின்ற அழைத்த போது கூட அவருடைய எண்ணங்கள், நான் வந்து ஒருபோதும் இந்த பதவிக்காகவோ இல்லை பணத்துக்காகவோ நான் வந்து மற்ற அரசியலை சார்ந்து போகவில்லை. என்னுடைய அரசியல் பயணம் என்பது நான் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சி ஆரம்பித்து இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காக மொழிக்காக ஈழ தமிழர்களுக்காக போராட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு அண்ணன் வந்து அன்று கட்சியை ஆரம்பித்து இன்று பதினைந்து ஆண்டுகளாக நூற்றுக்கணக்கான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.